அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் தகவலில் நாம பார்க்க போகிற ரொம்பவும் முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் பாஜக வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது, ஏபிபிசி ஓட்டர் சர்வே கூறுவது என்ன அப்படிங்கிறத பற்றியும், அதை தொடர்ந்து தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தலில் இரண்டாம் இடத்தை பிடிக்க போகக்கூடிய கட்சி எது அப்படின்னு ஏபிபிசி ஓட்டர் சர்வேயிலையும் தெரிவிக்கப்பட்டிருக்குங்க. அது மட்டும் கிடையாது, மக்களவை தேர்தலில் மொத்தமாக ஸ்வீப் செய்யக்கூடிய திமுக கூட்டணி தமிழ்நாட்டில் 39 தொகுதிகள்லையும் வெல்லும் அப்படின்னும் கருத்து கணிப்பில் தகவல் சொல்லியிருக்காங்க. இது குறித்த பல்வேறு முக்கிய தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் பாஜக வெற்றி வாய்ப்பு இருக்கா, ஏபிபிசி ஓட்டர் சர்வே சொல்கிறது என்ன அப்படிங்கிறத பற்றின பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் தேர்தலுக்கு இன்னும் 3 நாட்களே இருக்கிறதுங்க. தேர்தல் பிரச்சாரங்கள் இறுதி கட்டத்தை எட்டிருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்தலில் எந்தெந்த கட்சிகள் முன்னிலை வகித்து வருகிறது அப்படிங்கிறது தொடர்பாக நிறைய கருத்து கணிப்புகள் வெளியாகி வந்துட்டுருக்கு. அந்த வகையில் தற்போது ஏபிபிசி ஓட்டர் கருத்து கணிப்பு வெளியாகியிருக்கு. இதன் கருத்து கணிப்பின்படி பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் திமுக இந்திய கூட்டணி 39.52% அப்படின்னும், பாஜக கூட்டணி 19%, அதிமுக 23% வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன்படி பார்க்கும்போது திமுக தமிழகத்தில் இருக்கக்கூடிய 39 இடங்களில் அனைத்து இடங்கள்லையுமே வெற்றி பெறும் அப்படின்னு ஏபிபிசி ஓட்டர் சர்வே சொல்லியிருக்கு. அப்படின்னா அதிமுக வசம் இருக்கக்கூடிய ஒரு தொகுதியான தேனியும் திமுக பக்கம் செல்லும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் திமுக தமிழ்நாட்டில் 52% வரை வாக்குப்பதிவு பெறும் அப்படின்னு கருத்து கணிப்பில் சொல்லியிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து அதிமுக 23% பாஜக 19% வாக்குப்பதிவு பெறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதன் மூலம் திமுகவிற்கு அடுத்தபடியாக இரண்டாவது இடத்துல அதிமுக இருக்கு. அப்படின்னா தமிழகத்தில் இரண்டாவது பெரிய கட்சியாக தொடரப்போவது அதிமுக தான் அப்படிங்கிறதும் உறுதியாக இருக்கு. பாஜக வழக்கம் போல டெபாசிட் இழக்கும் அப்படின்னே சொல்றாங்க. ஏன்னா முன்பு வரைக்கும் தமிழ்நாட்டில் பாஜக 2க்கு 10 இடங்கள் வரைக்கும் வெல்லும் அப்படின்னு சொல்லப்பட்டு வந்தது. ஆனால் தற்போது தேர்தல் நெருங்கிவிட்ட சமயத்தில் அனைத்து இடங்கள்லையுமே திமுக தான் ஜெயிக்கும் அப்படின்னு கருத்து கணிப்புகள் வெளியாகியிருப்பது பாஜக வேட்பாளர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தல் இரண்டாம் இடத்தை பிடிக்க போகக்கூடிய கட்சி எது அப்படின்னும் பிபிசி ஓட்டர் சர்வேயிலையும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. லோக்சபா தேர்தல் அறிவிப்பை தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் கடந்த 3 வாரத்திற்கு முன்பாக வெளியிட்டார். மொத்தம் 7 கட்டங்களாக தேர்தல் நடைபெறும் அப்படின்னும் இந்த நிலையில தமிழ்நாட்டில் முதல் கட்டத்திலேயே தேர்தல் நடக்கும். வாக்குப்பதிவு அனைத்துமே முடிந்து வர ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறுது. ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழ்நாட்டில் தேர்தல் நடைபெறும். தமிழ்நாட்டில் பிரச்சாரம் இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கு. லோக்சபா தேர்தல் பிரச்சாரங்கள் நாடு முழுக்க தீவிரமாக நடந்து வந்துட்டுருக்கு. இது தொடர்பாக வரிசையாக சர்வேகள் வெளியாகி வந்துட்டுருக்கு. அந்த வகையில் லோக்சபா தேர்தல் தொடர்பாக ஏபிபிசி ஓட்டர் கருத்து கணிப்புகள் மேற்கொண்டிருக்காங்க. அதாவது ராஜஸ்தானில் 25 இடங்கள், இந்தியாவில் 39% இடங்களில் வெல்லும் அப்படின்னு, பாஜக 55% இடங்களில் வெல்லும் அப்படின்னும், பஞ்சாபில் 13 இடங்களில் காங்கிரஸ் 30% இடங்களில் வெல்லும், ஆம் ஆத்மி 27% இடங்களில் வெல்லும், பாஜக 21% இடங்களில் வெல்லும், ஏடி 16% இடங்களில் வெல்லும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மேற்கு வங்கம் மொத்தம் 42 இடங்கள், திரிணாமுல் 44% இடங்களில் வெல்லும், பாஜக 42% வெல்லும், காங்கிரஸ் 66% வெல்லும், சிபிஎம் அப்படிங்கிறதுல 6% இடங்களில் வெல்லும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கர்நாடகா 28 இடங்கள், பாஜக NDA 52% வெல்லும், காங்கிரஸ் 42% வெல்லும் அப்படின்னும், கேரளா 20 இடங்களில் காங்கிரஸின் UDF 43%, இடதுசாரிகள் LDF 31%, பாஜகவின் NDA கூட்டணி 21% இடங்களில் வெல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஒடிசா கருத்து கணிப்பின்படி பாஜக 11 இடங்களில் வெல்லும், BJD 9 இடங்களில் வெல்லும், காங்கிரஸ் 1 இடங்களில் வெல்லும், மற்றவை எந்த இடங்கள்லையும் வெல்ல வாய்ப்பு கிடையாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் தெலுங்கானா கருத்து கணிப்பின்படி காங்கிரஸ் 12 இடங்கள்லையும், பாஜக 3 இடங்கள்லையும், PRS 1 இடங்கள்லையும், AIMIM 1 இடங்கள்லையும். தமிழ்நாடு தேர்தல் கருத்து கணிப்பின்படி தமிழ்நாட்டில் 39 இடங்கள், திமுக இந்தியா கூட்டணி 52%, பாஜக கூட்டணி 19%, அதிமுக 23%. லோக்சபா தேர்தலில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 39 இடங்களில் எல்லா இடங்கள்லையுமே திமுக கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு கணிப்புல கூறப்பட்டிருக்கு. அதிமுக வசம் இருந்த ஒரு தொகுதியான தேனியும் திமுக பக்கம் செல்லும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. திமுகவின் வாக்கு சதவிகிதம் 52 வரை செல்லும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. பாஜக கூட்டணி 19% வாக்கு சதவிகிதம் பெறும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்குங்க. அதே மாதிரி பாஜகவை விட அதிமுக அதிகமாக 23% வாக்குகளை பெறும் அப்படின்னு கணிப்பு தெரிவித்திருக்காங்க. இதன் மூலமாக தமிழ்நாட்டில் அதிமுக தான் இரண்டாவது பெரிய கட்சியாக தொடரும், பாஜக கிடையாது அப்படின்னும் கணிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. பல்வேறு லோக்சபா தேர்தல் கணிப்புகளில் தமிழ்நாட்டில் பாஜக 2 முதல் 10 இடங்கள் வரைக்கும் கூட வெல்லும் அப்படின்னு கணிப்புகள் தெரிவித்திருக்காங்க. ஆனால் இப்போது தேர்தலுக்கு ஒரு வாரம் கூட இல்லாத நிலையில் எல்லா இடங்கள்லையுமே ஆளும் திமுகவே வெல்லும் அப்படின்னு கணிப்புகள் தெரிவிக்கப்பட்டு வந்துட்டுருக்கு.
மேலும் பார்த்தீங்கன்னா மக்களவை தேர்தலில் மொத்தமாக ஸ்வீப் செய்யக்கூடிய திமுக கூட்டணி தமிழ்நாட்டில் 39 தொகுதிகளில் வெல்லும் அப்படின்னு கருத்து கணிப்பில் தகவல் வெளியாகியிருக்கு. நடைபெற இருக்கக்கூடிய மக்களவை தேர்தலில் தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி 39 தொகுதிகள்லையும் வெற்றி பெறும் அப்படின்னு ஏபிபி செய்தி நிறுவனம் சி ஓட்டர் இணைந்து நடத்திய கருத்து கணிப்பில் தெரிய வந்திருக்கு. தமிழ்நாட்டில் வருகிற 19ஆம் தேதி 39 தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெறப்போகுது. மக்களவை தேர்தல் முடிவுகள் ஜூன் 4ஆம் தேதி வெளியாகும். இந்த நிலையில ஏபிபி செய்தி நிறுவனம் சி ஓட்டர் நிறுவனத்துடன் இணைந்து நாடு முழுவதும் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகளை நடத்தி வராங்க. இதுல தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி 39 தொகுதிகளில் வெற்றி பெறும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி ஒரு தொகுதியில கூட வெற்றி பெறாது அப்படின்னு அந்த கருத்து கணிப்பின் மூலமா உறுதியாகியிருக்கு. இந்த கருத்து கணிப்பின்படி தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி 52% வாக்குகளையும் அதிமுக கூட்டணி 23% வாக்குகளையும் பெறும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாம பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் 19% வாக்குகளை மட்டுமே பெறும் அப்படின்னு கருத்து கணிப்பின் மூலமா தெரிய வந்திருக்கு. இந்த கருத்து கணிப்பின்படி தமிழ்நாட்டில் 39 தொகுதிகளையும் இந்தியா கூட்டணி கைப்பற்றக்கூடிய பட்சத்தில் தேர்தலுக்கு பிறகு மக்களவையில் மூணாவது பெரிய கட்சியாக திமுக இடம்பெறக்கூடாது அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்காங்க. இதே போல கேரளாவில் இந்தியா கூட்டணி மொத்தம் இருக்க 20 தொகுதிகளையும் கைப்பற்றும் அப்படின்னு ஏபிபி செய்தி நிறுவனம் சி ஓட்டர் கருத்து கணிப்பு தெரிவித்திருக்காங்க. கேரளாவில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு தொகுதியில கூட வெற்றி பெற இயலாது அப்படின்னு கருத்து கணிப்புல திட்டவட்டமாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதன்படி அங்கு இந்தியா கூட்டணி 43.4%, பாஜக கூட்டணி 21.2% வாக்குகளை பெறும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. கேரளாவில் 20 தொகுதிகளுக்கும் வர ஏப்ரல் 26ஆம் தேதி இரண்டாம் கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெறப்போகிறது. அது மட்டும் இல்லாமல் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் 39 தொகுதிகளையும் திமுக கூட்டணி கைப்பற்றும் அப்படின்னு சி ஓட்டர் இந்தியா டுடே கருத்து கணிப்பு தெரிவித்திருக்கிறதுனால தமிழகத்தில் திமுக கூட்டணி மாஸ் காட்டும் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் மற்ற கட்சிகள் வாக்கு சதவிகிதத்தில் இரண்டாவது இடத்தை பிடிக்கும் அப்படின்னு தெரிவித்திருக்காங்க. வருகிற நாடாளுமன்ற தேர்தலையொட்டி நாடு முழுவதும் அரசியல் கட்சிகள் கூட்டணி பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையில் மும்முரமாக செயல்பட்டு வருது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே நேரத்தில் தேர்தல் அறிவிப்புக்கு முன் வாக்காளர்களின் மனநிலை யாருக்கு ஆதரவாக இருக்கு அப்படிங்கிற கருத்து கணிப்புகளும் மறுபுறம் நடந்து கொண்டு வந்துட்டு இருக்கு. அந்த வகையில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் 39 தொகுதிகளையும் திமுக கூட்டணி கைப்பற்றும் அப்படின்னு சி ஓட்டர் இந்தியா டுடே கருத்து கணிப்பு தெரிவித்திருக்காங்க. மேலும் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி 47% வாக்குகளை பெறும் அப்படின்னு சி ஓட்டர் இந்தியா டுடே கருத்து கணிப்பு தெரிவித்திருக்கு. இதே திமுக தலைமையிலான கூட்டணி கடந்த 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் 53% பெற்றிருந்ததும் அப்படின்னா இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 6% குறைந்து 47% வாக்குகளை பெறும் அப்படின்னு தெரிவித்திருக்காங்க. அதே நேரத்தில் வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் அதிமுக பாஜகவுக்கு ஒரு தொகுதி கூட கிடைக்காது அப்படின்னு சி ஓட்டர் இந்தியா டுடே கருத்து கணிப்பு தெரிவித்திருக்கு.